சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தியாக இன்று நான் உன்னிடம் சேர்க்க வந்த செய்தி உன் துணையை பற்றிதான். எந்த நேரமும் எந்த நொடியும் உன் துணையை பற்றிய உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் மட்டும்தான் உன்னுள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அதில் நீ மூழ்கி கிடப்பதையும் எப்பொழுது உன் வாழ்க்கை சீரடையும் என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். உன்னை போலத்தான் நானும் உன் வாழ்க்கை பற்றிய எண்ணத்தில் தான் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எப்படி செய்தால் என்ன செய்தால் என் குழந்தையின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்று ஒவ்வொரு நொடியும் உன்னை பற்றி சிந்தனைகள் தான் எனக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் உன்னை ஒரு கணம் கூட மறக்கவில்லை. உன்னுடைய சிந்தனையில் இருந்து கொண்டு இருப்பதால் தான் உன் துணைக்கு என்ன நேர்ந்தது என்று அடுத்த வினாடியே உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு பக்கம் உன் துணை ஒரு பக்கம் இருந்து கொண்டு என்று நான் என் துணையிடம் சேர்வேன் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு அங்கு நடப்பதை பற்றி தெரியாது அல்லவா? அவ்வப்போது உன் சாயப்பா சொல்லும் வார்த்தைகளை கேட்டு அவ்வப்போது நிம்மதி அடைந்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? அதனால் தான் என்ன நடந்தாலும் நான் உன்னிடம் வந்து ஒப்படைத்து விடுகிறேன். அதனால் இதை கேட்டுவிட்டு மனதை பதற்றப்படாமல் நிம்மதியாக இரு. ஏனென்றால் உனக்காக நான் அங்கு இருந்து அனைத்து வேலைகளையும் செய்து உன் வாழ்க்கை நலனுக்காக வேலைகளையும் செய்து உன்னை பத்திரப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் நீ வேதனைப்பட அவசியமே இல்லை. இந்த நேரத்திலும் ஒரு சில செய்த வேலையால் உன் துணையின் சித்தம் கலங்கி மனநோயாளியாக மாறி இந்த நேரத்தில் இருப்பதை அறிந்துதான் உன்னிடம் அதை கூற வந்தேன். அவரிடம் என்ன தவறு இருக்கிறது தெரியுமா? யார் எதை சொன்னாலும் நம்பி அதன்படி நடந்து அதை உண்மை என்று நம்பி உள்மனதில் போட்டுக்கொண்டு அதே வேலையாக இருப்பது தான் அது தவறு. அவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் சொன்ன செயல்கள் இந்த அளவிற்கு அவர் மனதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்ததும் இதன் காரணம்தான்.
எனவே நீ மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளை எதையும் காதில் போட்டுக் கொள்ளாதே. சொல்பவர்கள் சொல்லிக்கிட்டு போகட்டும். உன் துணையை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு ஏன் நீ அவர்கள் சொல்வதை நீ காதில் வாங்கிக் கொள்கிறாய்? அவரின் நிலையை காணும் பொழுது எனக்கு மனவேதனையாக இருக்கிறது. நீ கவலைப்படாதே. அவர்கள் என்ன சொன்னாலும் சொல்லட்டும். உன் துணையை பற்றி உனக்கு தெரியும். அவரை நல்வழியில் திருத்தி உன் துணையோடு ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழத் தொடங்கு. யார் மனதையும் புண்படுத்தி யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க நினைப்பவர்கள் பிற்காலத்தில் அவர்களுடைய கர்மவினை அவர்களை சுழற்றி அடிக்கும். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.